ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உப்புமாக்கு என்ன தேவைன்னு பார்ப்போம். கேரட், லீக்ஸ், உருளைக்கிழங்கு, வெங்காயம், உள்ளி, கத்தரிக்காய் வெட்டி தண்ணியில் உப்பு போட்டு வச்சிருக்கிறேன். ஒரு கப் ரவை வறுத்து எடுத்துருக்கிறேன். முதல்ல கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க சட்டியில். அது சூடாகினோன்னு வெங்காயத்தையும் வெட்டி வச்ச உள்ளியையும் முதல்ல சேர்த்து வதக்கி விட்டு கொள்ளுவோம். அது இப்படி நல்லா வதங்கி வந்தோடனே வெட்டி வச்சிருக்கிற கத்தரிக்காயை முதல்ல நாங்கள் சேர்த்து கொள்ளுவோம். கத்தரிக்காயை சேர்த்து நல்லா வதக்குங்கோ. கத்தரிக்காய் இப்படி நல்லா வதங்கி வந்த பிறகு கொஞ்சமாக கத்தரிக்காய் அளவாக உப்பு சேர்த்து வெங்காயத்தோடு அதையும் திருப்பி நல்ல வடிவாக ஒருக்கா வதக்கி விடுங்கோ. இப்போ வந்து நான் கத்தரிக்காய்க்கு ஏற்ற மாதிரி மட்டும்தான் உப்பு போட்டேன் நான். அதுக்கு பிறகு நீங்கள் உருளைக்கிழங்கை சேர்த்து கொள்ளுங்கோ. அடுத்ததாக நீங்கள் கேரட் சேர்த்து கொள்ளுங்கோ. அதுக்கு பிறகு நான் லீக் சேர்த்து கொண்டேன். நீங்கள் உங்களுக்கு விரும்பின என்ன மரக்கறி என்றாலும் நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். நாங்கள் இன்றைக்கு இவ்வளோ மரக்கறி மட்டும்தான் சேர்த்து கொண்டிருக்கிறேன். இந்த மரக்கறிகளவாக நீங்கள் உப்பு சேர்த்து கொள்ளுங்கோ. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுங்கோ. இது வந்து இப்போ எங்களுக்கு கொஞ்சம் வதங்கி வரணும். நீங்கள் பொரிச்சு எடுத்தும் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கு வதக்கி எடுத்து செய்து காட்டுறேன். நீங்கள் விரும்பினால் பொரிச்சு எடுத்து கொள்ளலாம். இது வந்து பாருங்க, இப்படி வதங்கி வந்திருக்கு. இப்படி வதங்கி வந்த பிறகு நான் வந்து செத்தல் மிளகாயை வெட்டி இதுக்குள்ளே சேர்த்து கொள்கிறேன். சேர்த்து நல்ல வடிவாக கலந்து விட்டு கொள்ளுங்கோ. இப்படி நல்ல வடிவாக கலந்து வந்த பிறகு நான் வந்து இதுக்குள்ளே இப்போ தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். தேங்காய் பாலை சேர்த்து நல்ல வடிவாக இப்படி கொதிக்க விட்டு கொள்ளுங்கோ. நல்ல வடிவாக இப்படி கொதித்து வந்த பிறகு நாங்கள் வறுத்து வச்சிருக்கிற ரவையை இதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். ஒரேடியாக போட்டிங்களேன்னு சொன்னால் கட்டி வற்றும். அதால் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்தீங்களேன்னு சொன்னால் நல்ல டேஸ்டான உப்புமா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கோ. Thank you.